Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாவனையும் பராமரிப்பும், பாகம் மூன்று. ஆக்கமும் குரல் வடிவமும் Vela Subramaniam. Air fryer and microwave. அண்மை காலமாக சமையலறையில் பாவிக்கப்படும் உபகரணங்களில் ஏர் ஃப்ரையர் என்பது மிக பிரபல்யமாக பேசப்படும் ஒரு பொருளாக மாறிவிட்டது. பலவித நோய்களினால் ஏற்படும் அச்சம் காரணமாக எண்ணெயை தவிர்த்து சுகாதாரமாக உணவு தயாரிப்பது பற்றிய எண்ணம் பலரது மத்தியிலும் பரவத் தொடங்கிய காரணத்தினால் அது சார்ந்த உபகரணங்களிலும் நாட்டம் அதிகமாகிவிட்டது. பொதுவாக கூறுவதானால், நேரத்துக்காக போராடி கொண்டிருக்கும் வெளிநாட்டு வாழ்க்கையில் வேகமாக உணவு தயார் செய்ய வேண்டிய நிலை கட்டாயமாகிவிட்டது. அதனால்தான் வெளிநாட்டு சமையல் அறைகளில் மைக்ரோவேவ் அல்லது ஏர் ஃப்ரையர் என்பவை இல்லாத சமையல் அறைகளை காண்பது அரிதாக உள்ளது. முதலில் மைக்ரோவேவ் பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்க விஞ்ஞானி பெர்சி ஸ்பென்சர் என்பவரால் மைக்ரோவேவ் கண்டுபிடிக்கப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பின்னரே அது சாதாரண மக்களின் பாவனைக்கு உகந்ததாக கொண்டு வரப்பட்டது. ஆரம்பத்தில் உணவை சூடாக்க பாவிக்கப்பட்ட மைக்ரோவேவ் காலப்போக்கில் பல அம்சங்களை கொண்ட முழு சமையலையும் செய்யக்கூடிய விதத்தில் மாற்றம் பெற்று பலரது வாழ்விலும் மிக அவசியமான ஒன்றாக பரிணமித்து நிற்கின்றது. ஒரு சாதாரண பெட்டி வடிவத்தில் இருக்கும் மைக்ரோவேவானது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கதிர்களை உருவாக்கி பரப்புவதன் மூலம் வெப்பம் பெறப்படுகின்றது. குறிப்பாக கதிர்கள் மூலம் உருவாக்கப்படும் வெப்பம் உள்ளிருந்து வெளிநோக்கி பரப்பப்படுகின்றது. ஆதலால் உணவினை மூடியபடி சமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அல்லது ஒவ்வொரு தடவையும் மைக்ரோவேவ் பாவித்த பின்னர் இதனை சுத்தம் செய்ய வேண்டிய நிலை உருவாகும். இது மட்டுமன்றி ஏற்கனவே உரைகளால் சுற்றப்பட்டிருக்கும் உணவுப் பொட்டலங்களை கூட அப்படியே பிரிக்காது சமைத்துவிட முடியும். ஏனைய சமையலறை உபகரணங்களுடன் ஒப்பிடும்போது மிக வேகமாக சூடாக்கக்கூடிய அல்லது சமைக்கக்கூடிய உபகரணம் மைக்ரோவேவ் என்பதில் மாற்று கருத்தில்லை.
மைக்ரோவேவ் மூலம் உறைநிலையில் இருக்கும் உணவுப் பொருட்களை, அதாவது ஃப்ரோசன் ஃபுட், சமநிலைக்கு கொண்டு வருதல், இறைச்சி, மரக்கறி போன்றவற்றை சமைத்தல், பாப்கார்ன் பொரித்தல், சோறு சமைத்தல் போன்ற பலவித சமையல்களை செய்யலாம். இருந்த போதும் தொண்ணூறு வீதத்துக்கு மேலானவர்கள் ஏற்கனவே சமைத்து குளிர்சாதன பெட்டியில் உறங்க வைத்திருக்கும் உணவுகளை எடுத்து சூடாக்குவதற்காக மட்டுமே இதனை பயன்படுத்துகிறார்கள் என்பதை உறுதியாக கூற முடியும். எனவே பலவித அம்சங்கள் கொண்ட மிக விலையான மைக்ரோவேவை வாங்கிவிட்டு சூடாக்கும் வேலையை மட்டும் செய்யும் ஒரு தொழில்நுட்பத்தை மட்டும் பாவிப்பது சரிதானா என்பதை சற்று சிந்திக்க வேண்டியுள்ளது. பொதுவாக சாதாரண பாவனையில் உள்ள மைக்ரோவேவ்கள் ஏழு எட்டு வருடங்களுக்கு நீடித்து நிற்கக்கூடியவை. முறையாக பேணப்படுபவை பத்து வருடங்கள் கூட நின்று பிடிக்கலாம். மிக குறைந்தளவு மின்சாரத்தை நுகர்ந்து அதன் மூலம் மிக அதிகமான வெப்பத்தை உருவாக்கும் தன்மை படிப்படியாக மந்தமடைந்து காலப்போக்கில் அதன் வினைத்திறன் குறைவடைந்து செல்வதை அவதானித்தால் அவற்றை பிரதியீடு செய்வதே பொருத்தமானது. சிலர் இதனை ஒரு பரம்பரை சொத்தாக பாவிக்க நினைப்பது சரியானதாக தெரியவில்லை. முக்கியமாக கவனிக்க வேண்டியவை: உணவினை மூடி சமைத்தல் வேண்டும். உலோகம் அல்லது உலோகம் கலந்த பாத்திரங்களை பாவிப்பது தவிர்க்கப்பட வேண்டும். பொறிகள் ஏற்படுவதை கண்டால், அதாவது ஸ்பார்க்கிங், அல்லது பாரிய சத்தத்துடன் செயற்படுவதை அவதானித்தால் பாவனையை முற்றாக நிறுத்திவிட்டு தீர்வை கண்டபின் பாவித்தல் வேண்டும். கதவின் சீல் பழுதடைந்த பின் பாவித்தால் கதிர்வீச்சு வெளியேறி பாதகமான விளைவுகள் ஏற்படுத்தப்படலாம். இலகுவில் நெருப்பு பிடிக்கக்கூடிய ஃபோம், பிளாஸ்டிக், கார்ட்போர்ட் போன்ற பொருட்களை நீண்ட நேரம் சூடாக்குதல் ஆபத்தானது. மைக்ரோவேவ் சேஃப் என்று பொறிக்கப்பட்டிருக்கும் பாத்திரங்களை மட்டும் பாவிப்பதே பாதுகாப்பானது. மைக்ரோவேவ் இயங்கும் போது நான் அயனைசிங் கதிர்களை மட்டுமே உருவாக்குவதால் புற்றுநோய் போன்ற நோய்களை உருவாக்கும் என்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என பல ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அடுத்தது ஏர் ஃப்ரையர். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐரோப்பிய விஞ்ஞானி ஃப்ரெட் வேன் டெவேஜ் என்பவரால் ஏர் ஃப்ரையர் கண்டுபிடிக்கப்பட்ட போதும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பின்னரே இது பாவனையாளர் மத்தியில் பிரபல்யமடைய தொடங்கியுள்ளது. நாவுக்கு சுமையாக மொறுமொறுப்பாக, அதாவது கிறிஸ்பி சமைத்த உணவுகளை சூடாக்குவதற்கு உகந்த உபகரணம் ஏர் ஃப்ரையர் என்பது மறக்க முடியாத உண்மை. ஏற்கனவே குறிப்பிட்டது போல மிகச் சிறிய அளவு எண்ணெயுடன் அல்லது எண்ணெய் இல்லாது உணவுப் பொருட்களை தயார் செய்ய முடியும் என்பதால் இது பலராலும் விரும்பப்பட்டு வருகின்றது. ஏர் ஃப்ரையரில் உள்ள ஹீட் எலிமெண்ட்ஸ் மூலம் சுமார் நானூறு ஃபெர்னைட் பாகை வரை வெப்பம் உருவாக்கப்பட்டு பொருத்தப்பட்டிருக்கும் காற்றாடி மூலம் வெளியிலிருந்து சூடான காற்று உள்நோக்கி உணவின் மேலே செலுத்தப்படுவதே இதன் செயற்பாடாகும். மைக்ரோவேவுடன் ஒப்பிடும்போது இதன் இயக்கம் எதிர்மறையானது. வெப்பத்தின் அளவு, காற்றாடியின் வேகம், சமைக்கப்படும் நேரம் இந்த மூன்றினதும் பொருத்தமான கலவையே உரிய உணவை எமது விருப்பத்திற்கு ஏற்ப தயாரிக்க உதவுகின்றது. உதாரணமாக ஒரு மட்டன் ரோலை உரிய தெரிவை பயன்படுத்தி சூடாக்கினால் அது உடனே பொரித்தெடுத்த மட்டன் ரோல் போலவே இருக்கும். ஆனால் இதனை மைக்ரோவேவில் சூடாக்கினால் சூடாக இருக்குமே தவிர மொறுமொறுப்பான தன்மை இருக்காது. இதுவே பாரிய வேறுபாடு. இது போலவே வடை, patties, chicken wings, French fries போன்றவற்றை மிக சிறப்பாக தயாரிக்கலாம். அது மட்டுமன்றி கத்தரிக்காய், பாகற்காய், வெண்டிக்காய் போன்ற மரக்கறிகளை எண்ணெயில் பொரித்தெடுத்து குழம்பு செய்வதற்கு பதிலாக ஏர் ஃப்ரையரில் எண்ணெய் இல்லாத பொரித்தெடுத்து குழம்பு வைப்பது எம்மவர் மத்தியில் மிக பிரபல்யம் அடைந்து வருகின்றது. எண்ணெய்க்குள் போட்டு, அதாவது டீப் ஃப்ரை பொரித்தெடுக்கும் உணவுகளில் நாட்டமுள்ள அனைவருக்கும் மிக பொருத்தமான மற்ற தெரிவு ஒன்று இருப்பதென்றால் அது ஏர் ஃப்ரையரே என்பது உண்மை. சில ஆராய்ச்சிகளின்படி சுமார் எழுபது தொடக்கம் எண்பது வீதம் வரையான கலோரியை குறைத்து உணவு தயாரிக்க இது உதவுவதாக கூறப்படுகின்றது. வெளியிலிருந்து சூடான காற்று உள்நோக்கி செலுத்தப்படுவதால் மூடி சமைக்கும் முறை பொருத்தமாக இருக்காது. ஆனால் ரீஹீட்டிங், பேக்கிங், ரோஸ்டிங், ஃப்ரையிங் போன்ற பலவித சமையல் முறைகளை விருப்பத்துக்கேற்றவாறு ஒரு விரலால் மிக இலகுவாக தெரிவு செய்யும் விதத்தில் ஏர் ஃப்ரையர்ஸ் பலவித வடிவங்களிலும் அளவுகளிலும் பல வித நிறுவனங்களினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக சைவ அசைவ உணவுப் பொருட்களை வேறு வேறாக கையாளும் குடும்பங்களின் தேவையை கருத்தில் கொண்டு போலும் வேறு வேறான இரண்டு பிரிவான தட்டுகள் கொண்ட ஏர் ஃப்ரையர்களும் பாவனைக்கு வந்துள்ளன என்பதனையும் கவனத்தில் கொள்ளவும். சிறிய அளவிலான ஏர் ஃப்ரையரில் சமைத்த பின் அதனை சுத்தம் செய்வதும் பராமரிப்பதும் இலகுவானது. அதன் பாகங்கள் பல டிஷ்வாஷரில் கழுவக்கூடியதாக இருப்பது இரட்டிப்பு வசதியானது. எண்ணெய் தேவையில்லை என்று பொதுவாக கூறினாலும் சிறிதளவு எண்ணெய் தேவைப்படும் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். சுகாதார முறைக்கேற்ற விதத்தில் உணவு வகைகளை கொழுப்பில்லாது வேகமாக சமைக்க முடியும் என்பது இதன் மிகச் சிறந்த அனுகூலமாக கருதப்படுகிறது. ஆனால் பெரிய அளவில் செய்வதற்கு மாற்று வழிகளை கையாள வேண்டியிருக்கும். மைக்ரோவேவ், ஏர் ஃப்ரையர் என்ற இரண்டு வித உபகரணங்களை பாவிப்பதற்கு பதிலாக ஒரு உபகரணமே இரண்டு வித தொழிற்பாட்டையும் செய்யும் விதத்திலும் உபகரணங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கொம்பி வேவ் என்பது air fryer, microwave, convection oven என்ற மூன்று தொழிற்பாடுகளை கொண்ட த்ரீ இன் ஒன் உபகரணம் பாவனைக்கு வந்துள்ளது. ஆனால் அது பிரபல்யம் அடைய சில காலம் எடுக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும். நன்றி.